நாகை மாவட்டத்தில் பெய்யும் கனமழை காரணமாக உப்பளங்களை தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டத்தில் கடந்த 5 நாட்களாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. வேதாரண்யம் பகுதியில் 19 சென்டிமீட்டர் மழை பதிவான நிலையில் அங்கு பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. திருமருகல் அருகே வீடு இடிந்து விழுந்ததில் அஞ்சம்மாள் என்ற மூதாட்டி படுகாயமடைந்தார். இடிபாடுகளுக்குள் சிக்கிய அவரை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். வேதாரண்யம் அருகே அகஸ்தியன் பள்ளி உள்ளிட்ட இடங்களில் உப்பளங்களை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் 10,000 ஏக்கர் பரப்பிலான உப்பளங்களில் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்ட உப்பு குவியல்களை உற்பத்தியாளர்கள் பாதுகாத்து வருகின்றனர். தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக மஞ்சளாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணைக்கு வரும் 100 கன அடி நீர் முழுவதும் உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் அங்கு நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று உடுமலை அருகே பெய்த கனமழை காரணமாக பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 10,499 கன அடியாக அதிகரித்துள்ளது. நீர் திறப்பு குறைக்கப்பட்டுள்ளதால் அணையின் நீர்மட்டம் 106.98 அடியாக உயர்ந்துள்ளது. இதனிடையே புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அருகே கனமழையின் போது இடி தாக்கியதில் பாக்கியம் என்பவர் உயிரிழந்தார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் தோட்டம் ஒன்றில் இடி மின்னல் தாக்கியதில் ராஜா என்ற மின் பழுது நீக்குனர் பலியானார்.